எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ரிலேஷன் என்னை விட்டு போயிட்டாங்க. என்னை மட்டும் இல்லை, என் ஃபேமிலியை விட்டே போயிட்டாங்க. ஆல் ஆஃப் அ சடன் எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு நல்ல விஷயத்துக்கு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஆனால் அதுவே ஒரு கெட்ட விஷயத்துக்கு நடந்தா, ஆமாம், என்னோட அப்பா பாஸ்டவே. எல்லாம் நடந்து இன்னையோட 8 நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் என்னாலையும் என்னோட ஃபேமிலியாலையும் இந்த ஒரு விஷயத்த அக்செப்ட் பண்ணவே முடியல. இந்த வருஷத்தோட நியூ இயர் என்னோட வாழ்க்கையில் மறக்கவே முடியாத நாள். இதுக்கப்புறம் வர எத்தனை நியூ இயராக இருந்தாலும் இந்த ஒரு இன்சிடெண்ட்டை என்னாலையும் என்னோட ஃபேமிலியாலையும் மறக்கவே முடியாது. எல்லாரோட வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் வந்து நடக்கிறது தான். ஆனால் எங்களுக்கு இவ்வளோ சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் லைஃப் வந்து மூவ் ஆன் பண்ணி போய் தான் ஆகணும். ஏன்னா இதுதான் வந்து கரண்ட் சுச்சுவேஷன். இது வரைக்கும் என்னோட லைஃப்பில் பெருசாக இந்த கஷ்டம் எதுவுமே வந்து இருந்ததே இல்லை. இதுக்கப்புறம் வந்து எனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியே இருக்குது. இந்த வருஷம் Jan 6ஓட என்னோட சேனல் நான் ஆரம்பித்து 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஹார்ட் ஒர்க் அப்படின்னு நான் எதுவுமே பண்ணதே இல்லை. இதுக்கப்புறம் நான் ஹார்டாக ஒர்க் பண்ணி தான் ஆகணும். என்னோட ஒர்க் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.